சமீபத்துல நீங்க தமிழக வெற்றி கழகத்துல இணைய போறதா பரவலா பேச்சு ஏற்பட்டு, எப்போ இணைய போறீங்க?
இல்ல, அது உண்மைதான். தமிழக வெற்றி கழகத்தின் கூட cool suresh கட்சி, சிஎஸ்கே கட்சி இணைவது உறுதி. இதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. கண்டிப்பாக 2026ல
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
தமிழக வெற்றி கழகம் vijay சாரும் cool suresh கட்சி கூல் சுரேஷும் இணைந்து கண்டிப்பாக மக்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல நன்மைகள் செய்து கொண்டு தான் இருப்போம். அது 26 எலெக்ஷன்ல அது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அது தெரிய வரும்.
TVK வந்து பதிவு பண்ணது எல்லாருக்கும் தெரியும். சிஎஸ்கே பதிவு பண்ணது யாருக்கும் தெரியல.
ஆமா, இல்ல அதுக்கான ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு. டிசைன் எல்லாமே பண்ணியாச்சு. என்னோட போன்ல எல்லாம் இருக்கு. அதை வந்து அதிகாரப்பூர்வமாக ஒரு அறிவிப்பா வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லி அதை வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். விரைவில் அதற்கான அறிவிப்பு வரும். ஏன்னா இன்னும் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 1.5 வருஷத்துக்கு மேல இருக்கு எலெக்ஷனுக்கு. விரைவில் மக்களுக்கு cool suresh கட்சி கண்டிப்பாக பல நன்மைகள் செய்துட்டு வரோம். அதற்கு முன்னாடியே cool suresh நண்பர்கள் நற்பணி மன்றமும் பல உதவிகள் செய்துட்டே வரும்.
நாடாளுமன்ற தேர்தலில் வேட்பாளராக நிற்கிறதுக்கு இருக்க வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக மக்கள் எதிர்பார்த்தால் கண்டிப்பாக நிற்பேன். அது மட்டும் இல்லை, எனக்கு வந்து அரசியல் கட்சியில நின்று தான் அரசியலுக்கு வந்து தான் மக்களுக்கு உதவிகள் செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம்லாம் இல்லை. எதற்காக சிஎஸ்கே கட்சி, cool suresh கட்சி அது வந்து ஆரம்பிக்கிறேன் அப்படின்னாக்க, என்னால் முடிந்த உதவியாக சிலர் தான் செய்ய முடியும். இன்னும் பல பேருக்கு பல உதவிகள் தேவைப்படுது. ஸோ அது வந்து அரசாங்கம் மூலத்தமாக தான் பண்ண முடியும். அப்போ வந்து நம்ம வந்து ஒரு அரசியலுக்கு வந்தாதான் மக்களுக்கு வந்து இன்னும் பல நன்மைகள் செய்ய முடியும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல தான் இன்னைக்கு வந்து cool suresh கட்சி அப்படின்ற ஆரம்பிப்பதற்கான காரணம். நீங்க நினைக்கிற மாதிரி cool suresh கட்சி ஆரம்பிச்சு கோடி கோடியா பணத்தை சேர்த்து ஜெயிலுக்கு போக போறேன் அப்படின்றதுக்காகலாம் இல்ல, மக்களுக்கு நன்மைகள் செய்யணும் அப்படின்றதுக்காக தான் cool suresh கட்சி ஆரம்பிக்கிறது.
நடிகர் சிம்புவோட தீவிர ரசிகர் நீங்க. அவர் படத்தை கையில ஏந்தி வந்து பார்த்திருக்கோம். புதுசா இப்போ ஐசரி கணேசன் போட்டோ கையில ஏந்திருக்கீங்க.
சைடில் இந்த பக்கம் விநாயகர்.
ஏன் அவர் ரசிகரா இப்ப இல்லைங்களா? நீங்க ரசிகர்ல இருந்து விலகிட்டீங்களா?
இல்ல இல்ல, ரசிகர்கள் இருந்தெல்லாம் விளங்கல. எப்பவுமே அவர் என்னுடைய மனசுக்குள்ளதான் இருக்காரு. அதற்கு காரணம் ஐசரி கணேஷ் ஐயா அவர்கள். அவர் வேற, simbu சார் வேறெல்லாம் இல்ல, ரெண்டு பேரும் ஒண்ணுதான். வெந்து தணிந்தது காடுக்கு காரணம் நம்ம ஐசரி கணேஷ் ஐயா அவர்கள் தான். அது மட்டும் இல்ல, வெந்து தணிந்தது காடு பார்ட் 2வும் நம்ம ஐசரி கணேஷ் ஐயா அவர்கள் simbu அவர்களை வச்சு தான் எடுக்க போறாங்க. ஸோ அதனால simbu அவர்களுக்கும் ஐசரி கணேஷ் ஐயா அவர்களுக்குமே எப்பவுமே ஒரு ஒரு தொடர்பு உண்டு. இப்போ நீங்க நல்ல கேள்வி கேட்டீங்க. என்னுடைய இரு கண்கள், ஒரு கண்ணு வந்து simbu அவர்கள், இன்னொரு கண்ணு வந்து ஐசரி கணேஷ் ஐயா அவர்கள். ஸோ அந்த ஒரு நன்றி கடனுக்காக தான் இந்த நலத்திட்டங்கள் செய்துட்டு வரோம்.
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.